Avothu billahi mina shaitha nirajeem.
விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ஷைத்தான் யார்? இஸ்லாமிய தத்துவத்தில் ஷைத்தான் மனிதனின் கொடிய எதிரி. அவன் அல்லாஹ்வால் நரகத்திற்கும் நாசத்திற்கும் சபிக்கப்பட்டவன். அவன் எப்போதும் அழிக்கப்படும் நிலையிலேயே இருக்கிறான். ஷைத்தானின் நோக்கம் மனிதனை தவறான பாதைக்கு இழுத்துச் செல்வான். மனிதனை அறிவில்லாத செயல்களை செய்ய தூண்டுவான். மனிதர்களிடையே பகையை உருவாக்குவான். மனிதனின் மனதிற்கு சந்தேகங்களை, கெட்ட எண்ணங்களை நுழைவிப்பான். குடும்பம், நண்பர்கள் மற்றும் சமூகத்தில் பகையை உருவாக்குவது ஷைத்தானின் முக்கிய குறிக்கோளாகும். துஆ செய்யும் போது கவனச்சிதறலை உண்டாக்குவான். மேலும் மனிதனை கோபமடையச் செய்வான். இதனால்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கோபம் என்பது ஷைத்தானின் குணமாகும் என்று. ஷைத்தானின் தீங்குகளிலிருந்து விடுபடும் வழி அவூது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிரஜீம் என்று சொல்வதுதான். இச்சொல்லை கூறுவதன் மூலம் நாம் ஷைத்தானின் தீங்குகளை எதிர்த்து அல்லாஹ்வின் உதவியை நாடுகிறோம். மனதால் அமைதி அடைகிறோம். ஷைத்தானின் தீய எண்ணங்களை வெற்றி கொள்கிறோம். அல்லாஹ் கூறுகிறான், ஷைத்தான் ஏதாவது தவறான எண்ணத்தை உங்கள் மனதில் தோன்ற வைத்து உங்களை தவறிழைக்கத் தூண்டினால் அப்போது அல்லாஹ்விடம் பாதுகாப்பு பெறுங்கள். அல்லாஹ் அனைத்தையும் செவியேற்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கிறான். அல் குர்ஆன் 7:200. இதனால்தான் நாம் திருக்குரானை ஓத ஆரம்பிக்கும் முன் அவூது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிரஜீம் என்று கூறுகிறோம்.